வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அண்ணாமலைக்கு இம்புட்டு மவுசா, அமித்ஷாவையே மிரள வைத்த பாஜக தொண்டர்கள். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நயினார் நாகேந்திரன், தமிழிசை, எல் முருகனுக்கு எந்த ரியாக்ஷனும் செய்யாத பாஜக நிர்வாகிகள் அண்ணாமலைக்கு ஆதரவாளர்களின் முழக்கத்தால் அதிர்ந்த பாஜக மேடை. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை வேலம்மாள் குளோபல் மருத்துவமனை மைதானத்தில் பாஜக மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் கூட்டமானது நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டார். மேலும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் மத்திய இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான பாஜக முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு மேடையை அமைத்தனர். இந்த கூட்டம் மாலை நடைபெற்றது. தொடங்கி பொழுது மேடையில் இருந்த பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன் பாஜக நிர்வாகிகளை பார்த்து கழுத்தில் இருக்கும் பாஜக துண்டை கையில் எடுத்து சுழட்டுங்கள், வீசி வீசி அடியுங்கள், உற்சாகமாக முழக்கமிடுங்கள், அமித்ஷாவை வரும்பொழுது இதுபோன்ற முழக்கத்தை எழுப்புங்கள் என்று கூறி உற்சாகப்படுத்தி பாரத் மாதா கி ஜெய், வந்தே பாரதம் என்ற முழக்கத்தை எழுப்புமாறு கூறினார். இதற்கேட்டு பாஜக நிர்வாகிகளும் வீசில் அடித்து கையில் உள்ள துண்டுகளை சுழற்றி உற்சாகத்தில் ஆர்ப்பரித்தனர். அப்பொழுது திடீரென கூட்டம் மேடைக்கு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வருகை தந்த பொழுது மைதானத்தில் கூடியிருந்த நிர்வாகிகள் 5 நிமிடத்திற்கும் மேலாக கையில் துண்டை வைத்துக்கொண்டு சுழட்டியடித்தபடி வீசி அடித்து ஆரவாரமாக உற்சாகப்படுத்தினர். இதனை பார்த்த அண்ணாமலை நிர்வாகிகளை அமர சொல்லி நெகிழ்ச்சியில் தலையை குனிந்தபடி அமர்ந்தார். இந்த நிலையில் கூட்டம் தொடங்கிய முதல் பேசிய மாநில பொதுச் செயலாளர் கா. ரு. நாகராஜன் பேசும்பொழுது பாஜக முன்னாள் மாநில தலைவர் என்று கூறியவுடன் அண்ணாமலை பெயரை உச்சரிக்கும் முன்பாகவே அங்கு இருந்த பாஜக நிர்வாகிகளை கையில் துண்டை எடுத்து வீசி அடித்து கூச்சலிட்டபடி இருந்தனர். இதனால் அவர் பெயரை கூட சொல்ல முடியாத அளவிற்கு தொண்டர் முழக்கமிட்டு கொண்டே இருந்தனர். அப்பொழுது மைக்கில் பேசிய பேராசிரியர் சீனிவாசன் அமித்ஷா வரும்பொழுது இதே உற்சாகத்துடன் என வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா மேடைக்கு வருகை தந்த நிலையில் அமித்ஷா பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன் வரவேற்பு ஆற்றிய போது அண்ணாமலையின் பெயரை சொன்னது போதும் பாஜக நிர்வாகிகள் தொடர்ந்து பாஜக துண்டுகளை சுழற்றி வீசி அடித்து ஆரவாரம் எழுப்பிக் கொண்டே இருந்தனர். இதனை அடுத்து மேடையில் பா.ஜ.க. முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேச வரும்பொழுது பேச தொடங்க விடாமல் தொடர்ந்து பா.ஜ.க. நிர்வாகிகள் முழக்கமிட்டபடி இருந்தனர். இதனைத் தொடர்ந்து மத்திய இணை அமைச்சர் எல். முருகன், பா.ஜ.க. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பா.ஜ.க. அண்ணாமலை பெயரை உச்சரித்த போது தொடர்ந்து பா.ஜ.க. நிர்வாகிகள் முழக்கத்தை எழுப்பிக் கொண்டே இருந்தனர். மேடையில் அமித்ஷா அருகில் அண்ணாமலை இருந்த போது நிர்வாகிகள் இதுபோன்ற செய்ததை பார்த்து அமித்ஷா வியந்து பார்த்துக் கொண்டே இருந்தார். இதனைத் தொடர்ந்து அமித்ஷா மேடையில் பேசத் தொடங்கி அண்ணாமலையின் பெயரை சொன்னது போதும் தொடர்ந்து அங்கிருந்து நிர்வாகிகள் பா.ஜ.க. துண்டை சுழற்றியபடி முழக்கமிட்டபடி இருந்தனர். ஆனால் பா.ஜ.க. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இணை அமைச்சர் எல். முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோரின் பெயர்களை உச்சரிக்கும் பொழுது பா.ஜ.க. நிர்வாகிகள் எந்தவித ரியாக்ஷனும் காட்டாமல் இருந்தனர். மதுரையில் நடைபெற்ற பா.ஜ.க. கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்ட மேடையில் அண்ணாமலையின் பெயரை உச்சரித்த போதெல்லாம் அரங்கமே அதிர்ந்தது. பா.ஜ.க. நிர்வாகிகள் முழக்கங்களை எழுப்பிய அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தமிழகம் பா.ஜ.க.வில் ஆதரவு அதிக அளவிற்கு இருப்பதை வெளிக்காட்டியது அமித்ஷாவுக்கு பெரும் வியப்பாக மாறியிருந்தது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது பா.ஜ.க. வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.